Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 40 சென்ட் தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சமசதுரமும் வருங்க. ரோடு பேஸ் 40 சென்ட்டுக்கு உங்களுக்கு 150, 100 டு 150 அடி வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு கோயம்புத்தூர்காரர் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. பக்கத்துலேயே சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. வீடுகளும் இருக்குதுங்க. ஊரும் உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து ஊர் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதெல்லாம் சுற்றி விவசாயம் பண்ணுற ஏரியா தானுங்க. சமசதுரமாக வருங்க, எந்த சைடுமே இழுக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.